வணக்கம், காலச்சக்கர ஜோதிடம். இன்னைக்கு முக்கியமான ஒரு தகவல் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் கமண்டலம் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. எதுனா இதுதான். அதாவது இதுதான் வந்து கமண்டலம். இது இப்படி இது வந்து அந்த காலத்திலிருந்தே வந்து காட்டில் வந்து முனிவர்கள் தவம் இருக்கும்போது இந்த கமண்டலம் வந்து வச்சுருப்பாங்க. இந்த கமண்டலம் வந்து ஒருத்தருக்கு வந்து அமைஞ்சு வருதுனாலே வந்து சிவனுடைய முழு பாதுகாப்புக்கு உள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த கமண்டலம் வந்து ஒருத்தர் கைக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா சிவனே வந்து இந்த பூலோகத்தில் அவங்களுக்கு வந்து முழு பாதுகாப்பு கொடுப்பாரு. அந்த நபர் வந்து அவங்க நினைத்தபடி வாழ முடியும். அவங்களுக்கு வந்து தியானம் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் தியானம் பண்ணுவாங்க. அவங்க வந்து பேராசை பிடித்தவர்களுக்கு வந்து இந்த கமண்டலம் கைக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஏன்னா இந்த கமண்டலம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுக்குள்ளே வந்து சிவன் இருப்பார். இந்த கமண்டலத்துக்குள்ளே வந்து சிவன் இருப்பார். இதில் தண்ணி இருக்கும். இந்த தண்ணி வந்து இதில் இருக்கிற தண்ணியை வந்து யார் கையில் இருக்கோ அவங்க வந்து இந்த கமண்டலத்துக்கு உரிய நபர் கையில் யார்கிட்ட இருக்கோ அந்த தண்ணியை ஊற்றி சாபமும் கொடுக்கலாம். அது அப்படியே பலிக்கும். நல்லதும் ஆசீர்வாதமும் பண்ணலாம். இல்லைன்னா இந்த கமண்டல தண்ணியை வச்சு அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்கள், வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இதுலேருந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு அச்சய பாத்திரம்னு சொல்லலாம். அச்சய பாத்திரம், இந்த கமண்டலம் தான் ஒரு அச்சய பாத்திரம். ஏன்னா இதுக்குள்ளே வந்து சிவன் இருக்கார். சிவன் இந்த கமண்டலத்துக்கு வந்து நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு எப்போ வரும் அப்படின்னா, நீங்கள் வந்து உலகத்தை வந்து முழுசாக தெரிஞ்சு வச்சுருக்கோங்க. நல்லது கெட்டது எல்லாத்தையுமே வந்து சமமாக பார்க்கணும். அப்போது அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த உலகத்தில் எப்படி இருக்கணும்னு நீங்கள் தேர்ந்தெடுத்து நகரலாம். ஆனால் ரொம்ப நியாயமாக இருக்கணும். நல்லது கெட்டது, யாராவது உங்ககிட்ட ஒரு கெட்டது வந்து பேசுனா திருப்பி அவங்களுக்கு புகட்டணும். அந்த ஒரு குணமும் இருக்கணும் உங்களுக்கு. சரிங்களா? நான் வந்து உங்களுக்கு இந்த பதிவில் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நிறையா பேர் வந்து இந்த மாதிரி கமண்டலம் வச்சுருக்குறாங்கல்ல, இந்த மாதிரி எல்லாம் கமண்டலம் வச்சுட்டு ஒரு பிச்சைக்காரன் மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இதை கையில் வச்சுக்கிறாங்க அப்படின்ட்டுலாம் ஏளனமாக பேசுவாங்க.
அதே சமயத்தில் நீங்கள் காவி துணி கட்டின எல்லாத்தையுமே போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவீங்க. அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த கமண்டலம் வச்சிருக்கிறவங்க, தண்டம் கமண்டலம் இந்த ரெண்டையுமே கையில் வச்சிருக்கிற ஒரு நபர்கிட்ட நீங்கள் போய் தாராளமாக ஆசீர்வாதம் வாங்கலாம். சரிங்களா? இந்த கமண்டலம் வந்து சிவன் இதுக்குள்ளே இருப்பார். இது அவங்க கைக்கு அவ்வளோ சாமானியமாக இல்லை, கைக்கு கிடைக்காது. அப்போ இதை ஒருத்தங்க கையில் வச்சுருக்காங்கன்னா அவங்க தான் வந்து ரைட் பர்சன். நீங்கள் போய் ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா. மற்ற நீங்கள் காவி துணி போட்டவங்க ருத்ராட்சம் போட்டிருக்கிறாங்க, கோடிக்கணக்கில் ருத்ராட்சம் போடுறேன்னு சொல்லி போடுவாங்க. அவங்கக்கிட்ட போய் பொத்துன்னு போய் காலில் விழுகிறது, இல்லை அவங்க என்ன சொன்னாலும் வேத வாக்காக எடுத்துக்கிறது. அதே சமயத்தில் நீங்கள் இந்த கமண்டலம் வச்சுருக்கிறவங்க வந்து ரொம்ப பஞ்ச பரதேசியாக அழுக்கு துணி போட்ட மாதிரி, இல்லை அழுக்கு துணி அவங்க மோஸ்ட்லி இருக்காது, அவங்க எப்போவுமே கொஞ்சமாவது நல்லாவே பார்க்கறதுக்கு சுத்தமாகவே இருப்பாங்க இந்த கமண்டலம் வச்சுருக்கிறவங்க. ஏன்னா அவங்க கேட்குறது எல்லாமே இதுலேருந்து கிடைக்கும், அது ஒன்று. ஆனால் நீங்களாக ஒரு மதிப்பு போட்டுக்குவீங்க, இவர் என்ன பெரிய இதாட்டு. உண்மையாக சொல்லணும்னா உங்களுக்கு யார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க தெரியல அப்படின்னா இந்த மாதிரி கமண்டலம் வச்சுருக்கிறவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க, உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் கோரிக்கை நிறைவேறும். அதே சமயத்தில் நீங்கள் மற்றவங்க காலில் எல்லாம் விழுகாதீங்க, அவங்கக்கிட்ட தெய்வ சக்தியெல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த கமண்டலம் ஒருத்தங்க கையில் வருதுன்னா உள்ளே வந்து சிவன் இருப்பாருங்க. உள்ளேருந்து அவங்க எடுத்து தண்ணி எடுத்து உங்கள் மேலே தெளிக்கும் போது சிவன் காது கொடுத்து கேட்டு என்ன வேணுமோ அதை அப்படியே செஞ்சுருவார். ஒரு சிலர் வந்து இதை நல்ல ஒரு கமண்டலம் வாங்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கும், நல்ல உலகத்தையே கற்று தேர்ந்து அப்புறமா அந்த கமண்டலம் வாங்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கும். அப்புறமா வந்து அந்த கமண்டலம் வாங்கின அந்த அதுக்குண்டான அடுத்த வழிமுறைகளையெல்லாம் வந்து கொஞ்சம் பின்பற்றாமல், அதாவது மதுவுக்கு அடிமை ஆயிட்டாலோ இல்லை பெண்ணுக்கு அடிமையானாலோ இது வந்து இந்த கமண்டலம் அவங்க கையில் விட்டு போயிடும். அது ஒன்று. அதே சமயத்தில் இந்த கமண்டலம் வச்சிருக்கிறவங்க எங்கே இருந்தாலும் அவங்க கைக்கு வந்து சேர்ந்துடும். இது வந்து தொலைந்து போகவே போகாது. ஏன்னா இதுக்குள்ளே இருக்கிற சிவன் எப்போவுமே இதற்குரிய நபர்கிட்ட தான் எப்போவுமே வந்துடும். அதனால் இந்த கமண்டலத்தை யாராலும் யார்கிட்டையும் இருந்து பறிக்கவும் முடியாது.
அது ஒன்று. இப்போது உங்களுக்கு இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நிறையா பேர்த்த வந்து கிண்டல் கேலி பண்ணுறீங்க. ஆன்மீகம் சொல்லிட்டு சாமியார்கள் ஏமாத்துறாங்க. நீங்கள் உங்களோட அறியாமையில் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரியாமல் போய் விழுந்து அப்புறமா பக்கத்தில் இருக்கிறவங்க விழுந்துட்டாங்க, சும்மா அதெல்லாம் கேட்டு அதுதான் உங்களோட உலக அறிவுன்னு நினச்சிட்டு நீங்கள் இந்த கமண்டலம் வச்சுருக்கிறவங்கள வந்து நல்லாவே கமெண்ட் பண்ணுறீங்க. அதுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி நான் கேட்குறேன். உங்களால் முடிஞ்சால் இந்த கமண்டலம் வாங்குங்க. அப்போது நீங்கள் வந்து சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். அப்படி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு இதே வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா இது வாங்கக்கூடியது நீங்கள் வீட்டிலேருந்து இது வாங்கணும் கிளம்புனாலும் உங்களுக்கு கை கிடைக்காது. இது முதல்ல ஒரு கடையில் வந்து வாங்கி அந்த கடைக்காரர் வைக்கிறாருனாலே அவரே முதல்ல சுத்தமாக இருக்கணும். ஆத்ம சுத்தமான ஒரு மனிதராக இருந்தால் தான் அவங்க கடையில் இது வாங்கி வைக்க முடியும். அது ஒன்று. அப்புறம் இந்த கமண்டலத்துக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இந்த ஆன்மீகத்தை பற்றி நிறைய கிண்டல் கேலி நிறையா பண்ணுறவங்களுக்கு, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கமண்டலம் முடிஞ்சால் நீங்கள் வாங்குங்க. அதுக்குண்டான கமெண்ட் எனக்கு வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க, பார்க்கலாம். அப்போ தான் நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன், சரிங்களா? நீங்கள் சொல்கிற ஆன்மீகம் இல்லை அப்படிங்கிறத நான் வேணால் ஏற்றுக்கிறேன். பட் இந்த கமண்டலம் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வாங்கணும். நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் என்னோடய நம்பருக்கு கூட கால் பண்ணி கூட நீங்கள் பேசலாம். இப்போ நான் வாங்கிக்கக்கூடிய இந்த கமண்டலம் அமைப்பு எனக்கு எப்போ வந்தது அப்படின்னா, எனக்கு நேற்று தான் வந்துச்சு. நேற்று. இப்போது இந்த கமண்டலம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அந்த கடைக்காரங்களே வந்து இந்த அவங்க கடை ஓப்பன் பண்ணி 50 வருஷத்துக்கு மேலே இருக்கும். அந்த காலத்து நந்தியில் செஞ்ச இந்த கமண்டலம். இதெல்லாம் வந்து இப்போ கை கிடைக்காது. இதெல்லாம் வந்து கையிலே அவங்க ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு புது கமண்டலம் வந்து நேற்று எனக்கு கிடைச்சது. அப்போது இந்த கமண்டலம் எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா என்ன ஒரு அடுத்த நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா, இன்றைக்கி நான் ஒரு கும்பாபிஷேகத்தை அட்டன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கிடைச்சது. அப்போது எந்த அளவுக்கு தெய்வங்களோட சக்தி நமக்கு இதுக்குள்ளே இருந்து பிரதிபலிக்குதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த கமண்டலம் நீங்கள் ஆன்மீகத்தை குறைய நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வெளியில் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் வெளிப்படையாகவே பேசி ஆர்கியூமெண்ட் பண்ணி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த கமண்டலத்தை மட்டும் வாங்கிட்டீங்கன்னா நான் வந்து என்னோடய பேச்சை வந்து ரிட்டன் பேக் எடுக்கிறேன். சரிங்களா? ஆன்மீகவாதியாக இல்லாதவங்க, சரிங்களா, நீங்கள் ஒரு சாமி பக்தியே இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறவங்க ஒரு கமண்டலத்தை வாங்கிட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், இல்லை எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இது என்ன கமண்டலங்கிறது எல்லா கடையிலும் இருக்குது. சரிங்களா? இதை நீங்கள் தான் வாங்கி தான் பாருங்களேன். இது எவ்வளோ சாமானியமாக இது வருமா? இது வந்து சிவனுடைய ஒரு அச்சய பாத்திரம். சிவன் உள்ளே இருப்பார், நம்ம கேட்குறத கொடுக்கும். சரிங்களா? இந்த இப்போ நாங்கள் ஆன்மீகத்தை நம்புகிறவங்களுக்கு சிவன் இருக்கார், நாங்கள் வாங்கிட்டோம். சரி, நீங்கள் நினைக்கிறீங்க இது என்ன பெரிய பொருள் தானே அப்படின்ட்டு. சரி, நீங்கள் இதை பொருளாக நினச்சோ ஏதோ ஒன்று நினச்சி நீங்கள் பக்தி இல்லாதவங்க இதை வாங்கி காட்டுங்க. உங்களால் வாங்க முடியுதான்னு பார்த்துருவோம். சிவனோட பொருள் உங்களுக்கு கிடைக்குதான்னு நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இந்த பொருளானது வந்து இப்போ என்கிட்ட இருக்குது, இந்த மாதிரி பொருள் யார்கிட்டையெல்லாம் இந்த கமண்டலம் இருக்கோ அவங்கக்கிட்ட எந்த விதமான கெட்ட சக்தியும் வராது. அதாவது இன்னும் முதல் கொண்டு இருக்கிறதுலையே அடங்காதது, கடவுளால் உருவாக்கப்படாத கெட்ட சக்தியான அந்த இன் அது முதல் கொண்டு இது வச்சிருக்கிறவங்க கிட்ட வேலைத்தனம் பண்ணணும்னு நினைக்கவே முடியாது. அது ஒன்று. சில புராணங்கள் கடந்து வந்த காலங்களில் காட்டில் தவம் இல்லை ஹோமம் பண்ணிகிட்ருக்கிற பல முனிவர்களுக்கு நடுவில் நிறையா அரக்கர்கள் வந்து களைச்சி விட்ட கதையெல்லாம் இருக்குது. ஆனால் அதுக்குண்டான சூர சம்ஹாரத்தை எல்லாமே வந்து கடவுள் வந்து அவதாரம் எடுத்து கோபத்தோடு அவங்கள எல்லாத்தையுமே வந்து கொன்று குவிச்சிருக்காங்க. அப்போ இந்த கமண்டலத்தை வச்சிருக்கிறவங்கள யார் வந்து தொந்தரவு ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் சக்தியோடு வந்து தொந்தரவு பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் நேரடியாக சிவனே வந்து இறங்குவார். இப்போது இந்த கமண்டலம் எங்கள் கையில் கிடச்சிருச்சு அப்படின்னா, நாங்கள் எங்களை மாதிரி இருக்கவங்க கையில் இந்த கமண்டலம் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ நாங்கள் வந்து பூலோகத்தில் ஒவ்வொருத்தவங்களும் பண்ணக்கூடிய பாவங்கள், அக்கிரமங்கள், அதே சமயத்தில் நம்மக்கிட்டேயே வந்து ஏதோ ஒரு அநியாயமாக ஏதாவது ஒன்று பேசிட்டாலும் அதற்கு நாங்கள் எந்த விதமான செவியை சாய்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த கமண்டலம் கிடைக்காத வரைக்கும் தான் அந்த செவி சாய்க்கக்கூடிய எண்ணங்கள் வரும். அதே சமயத்தில் அதனால் பல துன்பங்கள் ஏற்படும். ஏன்னா அவங்க இப்படி பேசியிருக்காங்க, நம்ம கண்ணு முன்னாடி ஒரு அக்கிரமம் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும். இந்த கமண்டலம் கையில் வந்துடுச்சு அப்படின்னா வர்றதுக்கு முன்னாடியே எங்களுக்கு இன்டிமேட் வந்துடும். இனி இது இந்த மாதிரி ஃபீலிங்கே இருக்கக்கூடாது, உங்கள் வேலையை மட்டும்தான் பார்க்கணும் நீங்கள் அதாவது பக்கத்தில் இருந்து உங்கள் கையை பிடிச்சி இங்கேருந்து ஷோல்டரில் குடையிற மாதிரி யார் இருந்தாலும் சரி, இங்கே பிடிச்சி தொண்ணாந்தொண்ணாண்டி யாராவது கூப்பிட்ற மாதிரி தொந்தரவு பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, எங்கே இப்படியும் பார்க்க வேண்டாம், இப்படியும் பார்க்க வேண்டாம். இது எங்கே உங்கள் நோக்கம் இருக்கோ அது மட்டும் பார்த்தால் போதும். மற்றபடி இதிலிருந்து இருக்கக்கூடிய சிவன், அப்படி அங்கே இருக்கக்கூடிய அங்கே குடைச்சல் கொடுக்குற நபர், இங்கே குடைச்சல் கொடுக்குற நபர், அவர் தான் இதை ஃபுல்லாக அவர் வந்து இதுக்குள்ளே இருக்கார், சிவன் வந்து இருக்கார். அந்த மாதிரி நபர்களையெல்லாம் அவரே பார்த்துக்குவார். அந்த ஆலோசனை இது கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தவங்களுக்கும் இறைவன் வந்து கொடுப்பார், சிவன் வந்து ஆலோசனை கொடுத்துருவார். அப்போது எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அந்த ஆலோசனை இருந்தது. அந்த ஆலோசனை இருந்து சரி ஓகே அப்படின்ட்டு இருந்துட்டேன். நல்லாவே எனக்கு அது ஒரு ஆலோசனை கொடுத்து நான் வந்து ரொம்ப நார்மலாக கிட்டத்தட்ட எனக்கு ரொம்ப சின்ன வயது மாதிரி ரொம்ப ஃப்ரீ மைண்டாக இருந்துச்சு கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரத்துக்கு அப்புறமா. அப்புறமா உடனே நான் சாதாரணமாக கடைக்கு போனேன். வேறு ஒரு பொருள் வாங்குறதுக்காகத்தான் நான் வந்து ஷாப்பிங் போயிருந்தேன், பூஜை பொருள் வாங்கலாம் அப்படின்ட்டு. அப்போது இருக்கிற அமௌண்ட்டுக்கு எல்லாமே வாங்கியாச்சு. அப்புறம் கேஷ் தீர்ந்தது. இனி ஆஃபீஸில் வீட்டில் போய் தான் கேஷ் எடுத்தால் தான் செலவு. எங்கிட்ட கேஷ் ஆன்லைனில் எல்லாமே தீர்ந்தது. அதுக்கப்புறம் சரி நீ கிளம்பலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது அந்த கடையில் இருக்கும்போது நம்ம கிளைண்ட் ஆன்லைனில் இருக்கிறவங்க அவங்களோட பரிகாரங்களுக்காக எனக்கு அமௌண்ட்டை சென்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ண முடியும்? சரி இன்னும் ஒரு 2 கடையை நம்ம போய் பார்க்கலாம், சில பூஜை ஐட்டம் டைம் இருக்கும்போது தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னும் கொஞ்சம் மற்ற கடைகளில் போய் பார்க்கலாம் அப்படின்னு போனேன். அப்படி போகும்போது இது வந்து எனக்கு தென்பட்டுச்சு, மீன் மாதிரி தான் எனக்கு கண்ணுக்கு தென்பட்டுச்சு. கவர் போட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு அது எடுங்க, அது என்ன மீன் மாதிரி இருக்குது, மீன் இல்லைங்க அது வந்து கமண்டலம் அப்படின்னாங்க. என்ன எடுங்க பார்ப்போம் அப்படின்ட்டேன். அப்புறம் பார்க்கும்போது நந்தி இருந்தார். நம்ம சிவபக்தம், நான் வந்து சிவன் பக்தி, அதனால் நந்தி வேறு இருக்காரே, எனக்கு வாங்காமல் இருக்க மிஸ் பண்ணாமல் இருக்க முடியல, நந்தி பார்த்துட்டு வாங்காமல் இருக்கக்கூடாதுன்ட்டு சரி எதுனாலும் வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்த அமௌண்ட்டில் இதையும் வாங்கிட்டேன், இதையும் வாங்கிட்டேன். அதே சமயத்தில் இன்னும் 2 3 4 ஐட்டம் எல்லாமே வந்து பெரிய ஐட்டமாக வந்து பூஜைக்கு உண்டானதை நான் வாங்கினேன். அப்போ இது வாங்கும் போதே எனக்கு இன்னும் மனசில் ஏதோ நினச்சி வச்சுருந்து வாங்கலாம் அப்புறம் அப்படின்ட்டு அது அப்போவே நிறையா வாங்கிட்டேன். ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு நேற்று வாங்கினதுக்கப்புறம். அப்புறம் இன்றைக்கி கும்பாசாயத்துலேருந்து இதை வந்து நான் வந்து நல்ல நாள் இன்றைக்கி இதை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் பின்பற்ற ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் கடவுள் பக்தி பற்றி ஏளனமாக பேசுகிறவங்க தயவு செஞ்சு இந்த கமண்டலத்தை மட்டும் வாங்குங்க. இது உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஒன்றா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஒரு மண்ணில் கூட ஒரு களிமண்லையாவது கமண்டலம் மாதிரி செய்யுங்க. செஞ்சுட்டாவது எனக்கு ஒரு கால் பண்ணி ஒரு ஃபோட்டோ அனுப்புங்க, இல்லைன்னா கமெண்டாவது பண்ணுங்க. உங்களுக்கு இது உருவாக்க முடியுதான்னு பார்ப்போம், சரிங்களா? ஏன்னா இது வந்து சிவன், இதுக்குள்ளே இருக்கிறது சிவன். இதுக்குள்ளே இருந்து வர விஷயங்கள், நாங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிவன் கிட்ட தான். நாங்கள் வந்து இந்த பூலோகத்தில் நடக்கக்கூடிய அக்கிரமங்கள் இது எல்லாத்துக்குமே வந்து செவி சாய்க்கணுங்கிற அவசியம் இனி எங்களுக்கு இந்த கமண்டலம் வந்ததுக்கப்புறம் கிடையாது. இதை வச்சிருக்கிறவங்க என்ன பின்பற்றணும் அப்படின்னா, இந்த பூலோகத்தில் பார்க்கக்கூடிய விஷயங்களுக்கு செவி சாய்க்க வேண்டாம். என்ன நம்ம மைண்டில் என்ன நோக்கம் இருக்கோ அதுக்கு மட்டும்தான் பயணம் செய்யணும் அப்படிங்கிறதான் வந்து இந்த கமண்டலத்துக்கு உண்டான முழு அர்த்தம். நீங்கள் நம்ம சேனலில் நான் கேட்ட கேள்விக்கு சவாலாக பார்த்துட்டு இருந்தவங்க தயவு செஞ்சு இதை வாங்க ட்ரை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் செய்யவாவது ட்ரை பண்ணுங்கள். ஒரு மண்ணிலையாவது நீங்களே ட்ரை பண்ணி செஞ்சு எனக்கு ஒரு கமண்டலம் செஞ்சிட்டேங்க அப்படின்னு மட்டும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து ஆன்மீகத்தை இல்லைன்னு நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன், சரிங்களா? நன்றி நேயர்களே. நம்ம காலச்சக்கரம் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.